நேரா திருப்பி அப்படியே. திருப்பு இப்படியே. நோ திருப்பு.
எதுக்கு எடுக்கிறாங்க? ஆ, எதுக்கு எடுக்கிறாங்க?
யூடியூப்ல
யூடியூப்ல அப்படின்னா
செல்லுல போறதுக்கு செல்லுல போறது.
ஆ.
திராவிடத்தின் ஜோதியடா, திராவிடத்தின் ராபின் சிங் தந்தையடா, அமினாய் பாய் அன்னையடா, ராபின் சிங் தந்தையடா, அமினாய் பாய் அன்னையடா, சொத்தமதை வாங்கி தந்த திராவிடத்தின்
சிங்கமடா அவனி புகழ் தங்கமடா, சிங்கமடா அவனி புகழ் தங்கமடா, ஆட்டாளர் அம்பேத்கர் தலைவனடா, ஆட்டாளர் அம்பேத்கர் தலைவனடா, சிங்கமடா.
கொத்தமேஜை மாநாட்டில் கலந்துகிட்ட வீரனடா, பல கெட்ட சட்ட திட்டங்களை எடுத்தறிந்த வீரனடா, எடுத்தறிந்த வீரனடா, வட்டமேஜை மாநாட்டில் கலந்திட்ட வீரனடா.
காவலன்.
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன்.
மகாராஜா.
மாமா டீ குடிக்கிறியா? நான் குடிக்க மாட்டேன்டா.
சேர் காலி
மகாராஜா நல்லா இருக்குது.
காவலன்
வாவ்.
55 நாட்டு மன்னர்களையும் அடக்கி வாழ்ந்து வரக்கூடியவன் துரியோதனன்.
ஆமா.
சேனைகளை இழந்தான், தம்பிமார்கள் பல பேர்களை இழந்து விட்டான், குரு பெரியவர்களை இழந்து விட்டான்.
ஆ. ஆமா. ஆ.
வாடிய முகத்தோடு என்னை பார்க்க அழைப்பு கொடுத்திருக்கின்றான்.
ஆமா.
பாப்பலாம்.
வாங்க.
துரியோதனா,
அண்ணா
துரியோதனா, உன்னுடைய முகத்தை பார்க்க எனக்கு துக்கமாக தெரிகிறதா துரியோதனா?
அண்ணா
எப்பேற்பட்ட வல்லரசனே, 10,000 சிங்கமனம் படைத்தவன், யாருக்குமே வணங்காத முடிபடைத்தவனே, உன்னுடைய முகம் வாடலாமா?
அண்ணா அண்ணா, நான் என்ன செய்வேன் அண்ணா?
உன்னுடைய முகம் தாழலாமா?
அண்ணா, ஐயோ இந்த கடுமா அண்ணா, அண்ணா, இந்த உலகினிலே யாருடைய பாதத்தையும் வணங்காத இந்த துரியோதனன் என்று உன்னுடைய பாதத்தை வணங்கட்டுமா அண்ணா?
யாரையுமே வணங்கக்கூடாது. நீ ஒரு பேரரசன்.
அண்ணா, நான் என்ன செய்குவேன் அண்ணா?
சொல்லு, யாரால
இந்த கடுமா நாயாச்சுகே அண்ணா, அண்ணா, என்னுடைய நிலைமையை பார்த்தாயா அண்ணா?
பார்த்தேன் பார்த்தேன்.
இந்த அவனை 55 நாட்டையும் ஒரு குடைக்கு என்று அரசாட்சி செய்யக்கூடிய இந்த துரியோதனனை பார்த்தாயா அண்ணா? இருந்தாலும் அன்று முன்னே பெரியோர் சொன்ன அண்ணா, மொழியை கேளாம ஞானா
நடந்து முடிந்து விட்டது.
எழுந்து பார்த்தா
முன்ன பெரிய சொன்ன மொழியை கிளமையாகும் மடிந்து நாளாக்கூதே அண்ணா.
பார்க்கல மாமா.
அண்ணா, ஆதி நாளிலே முன்பதாக பெரியவர்கள் எத்தனையோ விதிமுறைகளை ஓதித்தார்களே, அன்னவர்கள் பேச்சை கேட்டிருந்தால் இப்பேற்பட்ட நிலைமை எனக்கு வந்திருக்குமா அண்ணா?
ஆமா, அப்படியா?
அண்ணா, இந்த நிலைமை யாரால் தெரியுமா?
யாரால்?
அந்த பஞ்ச பாண்டவர்களாலே இப்பேற்பட்ட நிலைமைக்கு நான் ஆளாகிவிட்டேன் அண்ணா.
துரியோதனா,
அண்ணா,
உனக்கு எத்தனை அக்ரோணி சேனை?
11 அக்ரோணி சேனை
எத்தனை வகைகளாக பிரித்தாய்?
4 வகை சேனைகளாக பிரித்தேன்.
என்னென்ன வகையாக பிரித்தாய்?
அதிரதர், சமரதர், பகிரதர், துவாரதர் என்று சொல்லக்கூடிய 4 வகை சேனைகளாக பிரித்தேன்.
எத்தா எத்தா போய் எத்தா சூடு பண்ணி ஏத்தம்மா.
அதிரதர், மகரதர், சமரதர், பகிரதர்
பகிரதர்,
என்ன யார்
என்று 4 வகையாக 11 அக்ரோணி சேனா சேவையும் பிரித்தாய்.
சூடு பண்ணி ஏத்த சொன்ன அட என்ன பொடி
ஆமா.
பிரித்தாயே, அதிரதர் படையிலே யாரெல்லாம் சேர்த்தாய்?
மனுஷன் என்னடா என்னன்னா சொன்ன மச்சான்?
அண்ணா,
சரி விட்ற. என்ன பொடி மச்சான்
அதிரதர் படையிலே குரு பெரியோர்களை முதன்மையாக சேர்த்தேன்.
சேர்த்தாய். முதற் படையிலே சேர்த்தாய்.
ஆமா.
18 நாள் சண்டையிலே
சூடு பண்ணி ஏத்த சொன்னான்.
அண்ணா, ஆமா
இதுவரையிலும் எத்தனை பேர்களுக்கு சேனாதிபதி பட்டம் கிடைத்திருக்கிறது?
அண்ணா, இதுவரையும் யாராருக்கு சேனாதிபதி பட்டம் கட்டி அனுப்பி வைத்தேன் தெரியுமா? நம்முடைய குலத்திற்கெல்லாம் முந்தி பிறந்தவர் 896 வயது முதிர்ந்தவர் நம்முடைய தாத்தா பீஷ்மர் முதலாக சென்றார்.
ம்
10 நாள் யுத்தத்திலே
ம் சேனாதிபதி.
மடிந்து விட்டார். சேனாதிபதி பட்டம் கட்டி அனுப்பி வைத்தோம். ஆனால் மீண்டும் உள்ள 5 நாளில் நம்முடைய குல குருவாக விளங்கக்கூடிய துரோணாச்சாரியரை பட்டம் கட்டி அனுப்பி வைத்தோம்.
ம் ம்
அன்னவரும் மண்ணிலே சாய்ந்து விட்டார் அண்ணா.
ம்
மீதமுள்ள சிற்றரசர்களும் ஆண்டு விட்டார்கள்.
ம்
என்னுடைய தம்பிமார் 99 பேர்கள், 98 பேர்களும் மடிந்து விட்டார்கள் அண்ணா.
ம் துரியோதனா,
இந்த 17ஆம் நாள் யுத்தத்திலே அண்ணா,
துரியோதனா, பீஷ்மர் எப்பேற்பட்டவர்?
பீஷ்மர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
ம்
எதிரி யாராக இருந்தாலும் சரி, அவர் கரத்திலே இருக்கக்கூடிய தனுர்வில்லை எடுத்து எதிரிகளை தும்சம் செய்யக்கூடியவர்.
ம் ம் ம்
896 வயது நிறைந்தவர்.
அவர் யாரு குரு?
பரசுராமர் குருவாக இருந்தார்.
ம் அப்பேற்பட்ட வில்லிலே வல்லமை படைத்த பீஷ்மருக்கு குரு யாரு?
பரசுராமர்.
அதே பரசுராமரிடத்திலே நான் வில்லுவித்தை பயின்றவன்.
ஆமாம் அண்ணா,
யாருகிட்ட?
அதே பரசுராமர் இடத்திலே நீங்களும்
பீஷ்மருக்கே குருவாக விளங்கக்கூடிய பரசுராமரிடத்திலே பாடத்தை கற்றவனா.
ஆமா,
முதற்கால சண்டையிலே என்னை அதிரதர் படையிலே சேர்த்து அனுப்பியிருந்தார்.
சேர்த்து அனுப்பியிருந்தா
இவ்வளவு சேனை மடிந்திருக்குமா?
அண்ணா
தம்பிமார்கள் மடிந்திருப்பார்களா?
மடிந்திருக்க மாட்டார்களே. அண்ணா, கடைசி வரையில் நீ என்னுடன் இருக்க வேண்டும் என்று ஆசை கொண்டே உங்களை நான்காம் படை என்று சொல்லக்கூடிய காளான் படையிலே உன்னை சேர்த்தேன். இதில் எதுனா தவறு இருக்கிறதா அண்ணா?
இல்லை.
கடைசி வரையில் என்னுடைய அண்ணன் கர்ணன் கூடவே இருப்பார் என்று நான் மகை சேனையிலே நான்காவது வகையாக இருக்கக்கூடிய காளான் படையிலே சேர்த்தேன்.
ஆமா, ஆஹா, இல்லையே.
இதில் ஏதேனும் தவறு உள்ளதா? நம்முடைய அண்ணன் கடைசி வரையில் நம்முடனே இருக்கட்டும் என்று மனதிலே தைரியத்தை வைத்துக் கொண்டு சேர்த்து வைத்தேன்.
ஆ ஆஹா, ஆ,
ஆனால் அண்ணா, இன்று என்னுடைய நிலைமையை பார்த்தாயா? 896 வயது நிரம்பிய நம்முடைய தாத்தா பீஷ்மர் அம்பு படுக்கையிலே அர்ஜுனன் படுக்க வைத்து விட்டார்.
ஆமா, ஆ,
இந்த 105க்கும் கல்வி போதித்த ஆசான் என்று பாராமல் குரு துரோணாச்சாரியாரே 15, 16ஆம் நாள் போரிலே தந்திரமாக பாண்டவர்கள் மடித்து விட்டார்கள்.
ஆமா,
இன்று நடக்கக்கூடிய யுத்தமோ 17ஆம் நாள் யுத்தம்.
ஆஹா.
இந்த 17ஆம் நாள் யுத்தத்திலே எனக்கு வெற்றி மாலையை தேடி தருவதற்கு நீங்கள் ஒரு ஆள் தான் அண்ணா இருக்கிறீர்கள். அண்ணா, அண்ணா,
துரியோதனா, பாண்டவர்களை அடுத்து சூதுபாடை ஆடி நாடு நகரத்தை பிரித்தாயே, வனம் ஓட்டினாயே, எத்தனை ஆண்டு?
ஆமா ஆமா ஆமா. 12 வனம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் 13 காலகம் தடுத்து வைத்தேன் அண்ணா.
அப்படியா?
ஆமா
13 வருடம் துரத்தி விட்டாய்.
ஆமா
கானகத்திலே கந்த மூலங்களை சென்று துணை நீரை அறிந்து பாண்டவர்களுக்கு பலமேதடா சேனாதிபதி பட்டம் கொடுத்தார்.
ஆமா. பாண்டவர்களுக்கு அண்ணா அண்ணா பலம் ஏது என்று கேட்கிறேன் அண்ணா. அந்த வஞ்சகனான ஐயோ அண்ணா, நந்த கோபால கிருஷ்ணா.